வணக்கம். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா பாத்திரங்களை கழுவாமல் இரவு முழுவதும் வச்சுருப்பாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஆன்மீகம் முதல் அறிவியல் ஆரோக்கியம் வரைக்கும் எத்தனை பிரச்சனை அப்படிங்கிறத பற்றி தான், ஏன் இரவு முழுவதும் பாத்திரங்களை கழுவாமல் வைக்கக்கூடாது அப்படிங்கிறத பற்றியும் இந்த பதிவில் பார்க்கலாம். நம்ம ஆரோக்கியத்திற்கு சில அறிவியல் காரணங்களும் இருக்குது. சாப்பிட்ட பாத்திரங்களை ஒரு இல இரவு முழுவதும் கிச்சன் சிங்கில் வச்சுருக்கிறது ஏன் நல்ல விஷயம் அல்ல அப்படிங்கிறத எல்லாருமே தெரிஞ்சிருக்கணும். பொதுவாக பழங்காலத்திலிருந்தே இரவில் அழுக்கு பாத்திரங்களுடன் தூங்குவது லக்ஷ்மி தேவி வீட்டிற்கு வருவதை தடுக்கிறதா சொல்லப்படுது. இரவில் பாத்திரங்களை கழுவாமல் விட்டு செல்வோரின் வீட்டில் எப்போதும் நிதி நெருக்கடி இருந்தும் நிவாரணம் இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. இதையே ஜோதிடம் மற்றும் புராண நூல்களும் சொல்லுது. அதனால்தான் எல்லா பெண்களும் பாத்திரங்களை சுத்தம் செஞ்சுட்டு தூங்குறது வழக்கம். நம்ம ஆரோக்கியத்திற்கும் இது ரொம்பவும் முக்கியமான விஷயமா இருக்குது. அழுக்கு உணவுகளை ஒரு இரவு முழுவதும் கிச்சன் சிங்கில் வச்சிருக்கிறது அப்படிங்கிறது நம்மளோட நோய் தொற்றுக்கு வழிவகுக்கும். இரவு உணவிற்கு பின்னாடி அழுக்கு பாத்திரங்களை சிங்கில் விடுறது ஆரோக்கியத்திற்கு நம்மளோட ஆரோக்கியத்திற்கும் குடும்பத்தின் ஆரோக்கியத்திற்கும் தீங்கு விளைவிக்கும். உண்மையிலேயே கண்டெய்னர்கள் நீண்ட நேரம் அப்படியே விடப்படுறதுனால அவை பாக்டீரியாவை வளர்ப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். இந்த கிண்ணங்கள் ஈகோலி போன்ற ஆபத்தான பாக்டீரியாக்கள் வளர சரியான சூழலை உருவாக்கி தந்துடும். பல நேரங்களில் இந்த தீங்கு விளைவிக்கிற பாக்டீரியாக்கள் அழுக்கு பாத்திரங்கள்லேருந்து சமையல் அறையின் மற்ற பகுதிகளுக்கும் பரவி அவற்றை மாசுபடுத்தும். அழுக்குகளில் செழித்து வளரும் பாக்டீரியாக்கள் ஆரோக்கியத்திற்கு நிறைய தீங்கு விளைவிக்கும். அவை நேரடியாக நோய் நோய் எதிர்ப்பு மண்டலத்தை பாதிக்கும். நம்மளை அதனால் பலவீனமாக்கிடும். இதனால் உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி குறைந்து நோய்கள் வரும் அபாயம் இருக்குது. இது தவிர இந்த பாக்டீரியாக்கள் சில நேரங்களில் வாந்தி, வயிற்றுப்போக்கு மற்றும் வயிறு தொடர்பான பல பிரச்சனைகளை ஏற்படுத்திடும். கடுமையான சந்தர்ப்பங்களில் டைஃபாய்டு, மஞ்சள் காமாலை மற்றும் சிறுநீர நோ நோய்கள் ஏற்படுறதுக்கு கூட வழிவகுத்து விட்டுரும் இந்த சின்ன விஷயமா நினைக்கிறது. சாப்பிட்ட உடனே கழுவி வைக்கணும். ஆனால் ஒவ்வொரு முறையும் இதை செய்வது சற்று கடினம். இந்த நிலையில் நம்ம இரண்டு மூன்று இரண்டு முதல் மூன்று மணி நேரம் கழித்து கூட பாத்திரங்களை கழுவலாம். எது எப்படி இருந்தாலும் இரவு முழுவதும் பாத்திரங்களை சிங்கில் அப்படியே போட்டு வைக்கக்கூடாது. இது கரப்பான் பூச்சியோட இதையும் சமையல் அறையில் துர்நாற்றத்தையும் ஏற்படுத்தி தந்துடும். அது மட்டும் இல்லாமல் காலையில் எழுந்திரிச்சு நம்ம கிச்சன் பக்கம் போகும்போதே ஐயோ பாத்திரம் கழுவணுமா அப்படிங்கிற ஒரு சலிப்பான மனப்பான்மையை கொடுத்துரும். அதாவது எதிர்மறை மறை சிந்தனை அதிகமாகிடும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு பாத்திரங்களை உடனுக்குடன் கழுவி வச்சிடுறது நல்லது. மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.